இவ்வாண்டு நாடு முழுவதும் அரசு உதவி பெறும் பள்ளி எஸ்பிகே தகுதி கொண்ட தேசிய வகை தமிழ் பள்ளிகளை பராமரிக்கும் நோக்கத்திற்காக கல்வி அமைச்சு ஒரு கோடியே தொன்னூறு லட்சத்து தொன்னூறாயிரம் ரிங்கிட்டை ஒதுக்கியுள்ளது. கடந்த ஆண்டு விண்ணப்பித்த அனைத்து தமிழ் பள்ளிகளுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு கோடியே எண்பத்தோரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரிங்கிட் ஒதுக்கீட்டுடன் ஒப்பிடும்போது இத்தொகை அதிகமாகும் என்று கல்வி துணை அமைச்சர் ஒங்காவோ தெரிவித்தார்.
Dan pada tahun ini, peruntukan ini telah pun kita tingkatkan kepada sembilan belas perpuluhan kosong sembilan juta ringgit dan peruntukan ini telah pun disalurkan kepada semua pada bulan Ogos. Dan pihak lembaga pengelola sekolah sepatutnya semua telah pun menerima bantuan ini.
இன்று கிந்தா உத்தாராவில் நடைபெற்ற அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கான பராமரிப்பு ஒதுக்கீடு வழங்கும் நிகழ்ச்சிக்கு பிறகு வாங் செய்தியாளர்களிடம் பேசினார். தமிழ் பள்ளிகளுக்கான ஒதுக்கீடு அதிகரிக்கப்பட்டிருப்பது பள்ளி உள்கட்டமைப்பை பாதுகாப்பாகவும் உகந்ததாகவும் இருப்பதை உறுதி செய்யும் அரசாங்கத்தின் தொடர்ச்சியான முயற்சிகளை நிரூபிப்பதாகவும் வாங் கூறினார். முன்னதாக கிந்தா உத்தாரா மாவட்டத்தில் உள்ள எட்டு தமிழ் பள்ளிகளுக்கு எட்டு லட்சத்து பத்தாயிரம் ரிங்கிட் ஒதுக்கீட்டை அவர் வழங்கினார். பேரா மாநிலத்தில் உள்ள தமிழ் பள்ளிகளுக்கு ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு நாற்பத்தோரு லட்சத்து முப்பதாயிரம் ரிங்கிட் வழங்கப்பட்ட நிலையில் இவ்வாண்டு நாற்பத்தி நான்கு லட்சத்து முப்பதாயிரம் ரிங்கிட் ஒதுக்கீடு வழங்கப்பட்டதாக ஒங்காவோ கூறினார். தேவையான பராமரிப்பு அல்லது மேம்பாடுகளை செய்ய அந்த ஒதுக்கீடுகளை பள்ளிகள் பயன்படுத்தலாம் என்றும் அவர் விவரித்தார்.